அனைவருக்கும் வணக்கங்க. Dinamalar kanavuillam பகுதியில் கட்டடத்தில் வர்ணம் அப்படிங்கிற தலைப்பில் உங்களோட பகிர்ந்துக்க வருகிறேன். கட்டடத்தில் வர்ணம் அப்படிங்கிறது கட்டடத்தில் painting, வர்ணம்னா painting. கட்டடத்தில் வர்ணம் பெயிண்டிங்கிறது வந்து முக்கிய பங்கு வகிக்குதுங்க. கட்டட வார்த்தையில் வந்து முழு வடிவமாக உருவத்தை அடையாளத்தை தீர்மானிக்கக்கூடியது இந்த painting தாங்க. கட்டடத்தை வந்து கட்டி முடிச்சதுக்கப்புறம் எட்ட நின்று கிட்ட நின்று பார்க்கக்கூடிய ஒரு உணர்வு ஏற்படுத்தக்கூடிய இந்த painting டைமில் தான் உங்களுக்கு அமையுங்க. அதே போல் painting அப்படிங்கிறது வந்து ஒரு பொருளின் மீது படரும் ஒளியின் எதிரொலிக்கும் நிறம் தன்மை ஆகுங்க. குறிப்பாக ஒரு விஞ்ஞானி பொறுத்தவரை அவர் என்ன நினைக்கிறாருன்னா அது ஒரு பிரதிபலிப்பும் வெளிச்சம் மட்டுமே அப்படின்னு அவர் கருதுறாரு. அதில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்ல வந்துங்க ஊதா, இண்டிகோ, நீலம், பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு அப்படின்னு சொல்லிங்க இந்த நிறங்கள் வந்து விப்ஜர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த வர்ணங்கள் எல்லாம் வந்து இந்த பெயிண்டிங்லாம் வந்து சூழ்நிலைக்கு ஏற்றாறு போல காட்சியளிக்குங்க. ஆனால் வர்ண அலங்காரம் செய்யும் பொழுது நமக்குள் இலக்கோடு எழ வேண்டிய சில கேள்விகள்லாம் இருக்குங்க. கட்டடத்தில் வந்து முதன்மை வர்ணங்கள் வந்து மூன்று தாங்க. அதில் வந்து சிவப்பு, நீலம், மஞ்சள், மற்ற வர்ணங்கள் வந்து கலவைதாங்க. அது வந்து பல விதமான டின்ஸ், அது ஷேட்ஸ், தோற்றங்களை உருவாக்குது. இரண்டாம் நிலை வர்ணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, சிவப்பு மற்றும் மஞ்சள் சேர்க்கை, பச்சைங்கிறது மஞ்சள் மற்றும் நீலத்தை சேர்க்கை, இந்த மாதிரி ஊதாங்கிறது நீலம் மற்றும் சிவப்பின் சேர்க்கையா இருக்கு. இந்த மூன்றாம் நிலை வர்ணங்கள் முதல் இரண்டு நிலை வர்ணங்கள் கலவையால் ஏற்படும் ஒரு சாயமாகுங்க. painting வர்ணங்களை பொறுத்தவரைங்க அறையின் தட்பவெப்ப நிலையை மாற்றக்கூடிய தன்மை உடையதுங்க. சிவப்பு, மஞ்சள், ஆரஞ்சு ஆகிய வர்ணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா painting வந்துங்க அறையின் வெப்பத்தை அதிகரிக்க செய்யுங்க. நீலம், பச்சை, ஊதா போன்ற வர்ணங்கள் painting கலர் வந்துங்க குளிர் வர்ணங்கள் வெப்பத்தை தணிக்க செய்யுங்க. கட்டடம் கட்டி முடிச்சு பொருள் செலவு நிறைய பண்ணி முடிச்சுட்டு மாலை நேரத்தில் களைப்பாற வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வர்றப்போ அந்த கட்டடம் வந்து உங்களை மகிழ்வித்து வரவேற்கணும். நீங்கள் அறைக்குள் போய் இருக்கிறப்போ அந்த அந்த அறை வந்து உங்களை வந்து உங்கள் மனதில் இருக்கக்கூடிய பல்வேறு சிரமங்களை களையக்கூடிய வண்ணத்தில் அந்த painting வந்து அமையணுங்க. அதான் painting பிரதிபலிப்பு பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கு வந்துங்க அது வந்து பிரதிபலிப்பு அதோடைய தன்மையிலிருந்து வெளிச்சத்தை வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. அது தன்மை பார்த்தீங்கன்னா வெள்ளை கலருக்கு வந்து எண்பத்தி நாலு சதவீதம் இருக்குங்க. மஞ்சளுக்கு வந்து அறுபத்தொம்பது சதவீதம் இருக்குங்க. ஆகாய நீலம் கலருக்கு வந்து நாற்பத்தேழு சதவீதம் இருக்குங்க. கடல் நீலத்துக்கு வந்து முப்பத்தெட்டு சதவீதம் இருக்குங்க. ப்ரௌனுக்கு வந்துங்க முப்பத்தோரு சதவீதம் இருக்குங்க. பச்சை நிறத்துக்கு வந்து பத்தொன்பது சதவீதம் இருக்குங்க. சிவப்பு நிறத்துக்கு வந்து பதினாறு சதவீதம் இருக்குது. நீங்கள் வெளிப்புற சுவத்தில் வந்துங்க பிரதிபலிப்பு அதிகமுள்ள பெயிண்டிங்கை பூசினா வெப்பம் வந்து ஊடுருவது வந்து தடுக்கப்படுங்க. அதாவது painting மற்றும் பாலிஷ்க்கான இந்திய தரநிலையம், இந்திய அரசாங்கம் வந்துங்க இந்திய தரநிலைய புத்தகங்கள் சுமார் எழுபத்தாறுக்கு மேற்பட்ட புத்தகத்தை வெளியிட்டு இருக்குங்க. ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு ஸ்பெசிஃபிகேஷன் எப்படி பண்ணணும், எந்த மாதிரி painting இருக்குது, என்ன சர்ஃபேஸ் இருக்குது, அந்த சர்ஃபேஸ்க்கு எப்படி எப்படிலாம் பண்ணணும், எப்படி அதுக்கு வந்து பேஸ் கோட் கொடுக்கணும், அடுத்த கோட் எப்படி பண்ணணும், ஒர்க்மென்ஷிப் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிங்க. அது வந்து ஒவ்வொருக்கும் ஒவ்வொருக்குமே ஒரு விதிமுறைகள் இருக்குங்க. அதை நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுட்டு பண்ணாதாங்க நம்ம வந்து செலவு பண்ணி painting மெட்டீரியல் வாங்கி அதை வந்து சரியாக பண்ணாமல் போனாலும் பெரிய தப்புங்க அது. அதாவது ஒரே மாதிரி அலங்காரத்தில் வந்து மெல்ல மெல்ல மற்றொரு பொருளை இணக்கம் செய்யக்கூடிய வல்லமை வந்துங்க இந்த painting இருக்குதுங்க. நமது மனச்சோர்வை போக்கக்கூடிய வகையில் அந்த painting வந்து உங்கள் அறையில் அமைக்கணும் நீங்கள். அதே போல் நீங்கள் குடியிருப்பு அல்லது வளவு கட்டடங்களை கூட உட்புற நிறங்கள் பூசுறதுக்கு போக பல்வேறு காரணங்களை மனதில் கொண்டு பூசணுங்க. நீங்கள் பூசுறதுக்கு முன்னாண்ட ஒரு எந்த மாதிரி இருக்குது இந்த வர்ணத்தை பூசிட்டோமே நீங்கள் வந்து ஒரு மனசோர்வு ஏற்படுத்தாமல் தப்பாக அடிச்சிட்டாங்கிற ஒரு ஃபீல் இல்லாமல் அதுக்கு என்ன பண்ணணும்னா முதலே நீங்கள் வந்து சாம்பிள்ஸ் போட்டு பார்த்துருணுங்க. ஒரு அறையில் இந்த கலர் பண்ணுறீங்கன்னா அது வந்து சாம்பிள்ஸ் போட்டு பார்க்கணும். ஏன்னா நீங்கள் சாம்பிள் கார்டை வச்சுட்டே நீங்கள் டிசைட் பண்ண முடியாதுங்க. ஏன்னா கார்டில் கார்டுக்கும் நீங்கள் அப்ளிகேட் பண்ணி வால்க்கு அடிக்கிறப்பங்க கண்டிப்பாக ஒரு சின்ன வேரியேஷன்ஸ் மைல்டாக வரும். ஒரு கட்டத்தில் ஒரு வண்ணம் பூசியிருக்காங்க, அது உங்கள் மனசுக்கு பிடிச்சி போச்சுன்னா அதே மாதிரி நம்ம கட்டத்துக்கு பூசணும்னு நினைப்பது வந்து மிக தவறுங்க. ஏன்னா அந்த கட்டடத்தோட வடிவமைப்பு, அதோட வெளிச்சம், ஜன்னல் அமைப்பு, அந்த அறையினுடைய நீள அகலங்கள், கட்டடத்தின் உயரம், இதெல்லாம் தீர்மானிச்சு தாங்க அந்த கட்டடத்தோட painting எஃபெக்ட் வந்து தீர்மானிக்குது. நீங்கள் அந்த கட்டடத்தை மாதிரியே நம்மளுக்கு பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சா அதே மாதிரி வரும்னு நினைக்க முடியாதுங்க. ஸோ உங்க கட்டடத்துக்கு என்னென்ன மாதிரி எல்லாம் வடிவமைப்பு தேவைப்படுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து முழுசாக ஆராய்ஞ்சு தான் அது பண்ணணும். ஏன்னா அந்த கட்டடத்தை மாதிரியே உங்களுக்கு வரும்னு நீங்கள் வந்து அதே மாதிரி வர்ணத்தை பூசி அதே மாதிரி எஃபெக்ட் கிடைக்கும்னு நினச்சி ஏமாந்து போகக்கூடாது. நீங்கள் பெயிண்டிங்கில் வந்து பணியாளர்கள் நல்ல பணியாளர்கள் இல்லைன்னா அது வந்து திறம்பட நீங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய அந்த பொருளுடைய விலைக்கு வந்து மதிப்பில்லாமல் போயிருங்க. ஸோ மிக முக்கியம் வந்து நல்ல பணியாளர்கள், அனுபவம் வாய்ந்த பொறியாளர்களை வச்சு நீங்கள் வந்து பெயிண்ட் பண்ணணும்.